Hi friends, welcome to Mallika Badrinath veetu samayal. இன்றைக்கி ஒரு நியூட்ரிஷியஸ் ரெசிபி, அதாவது நம்ம கீரை யூஸ் பண்ணிவிட்டு ரெகுலராக கோதுமை மாவில் போட்டு சப்பாத்தி பண்ணுறோம். அதுவே இப்போ கம்பு மாவு, கேழ்வரகு மாவு, அதோட கோதுமை மாவு சேர்த்து சிறுதானியம் சேர்த்துட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக keerai chappathi இல்லைன்னா கீரை ரோட்டி இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் இங்கே எடுத்து வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு கோதுமை மாவு, அதாவது ஆட்டா கிடையாது, முழு கோதுமை மாவு. அதோட அரை கப்பு கேழ்வரகு மாவு, அரை கப் கம்பு மாவு. முளைக்கீரை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு துணி மேலே பரப்பி ஆறிய பிறகு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம சப்பாத்தி மாதிரி பண்ணலாம். எப்போது நம்ம கோதுமை மாவு எடுத்துட்டா எவ்வளோ கோதுமை மாவு எடுத்துக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலாக சிறுதானிய மாவு போடலாம். வெறும் சிறுதானிய மாவில் மட்டும் பண்ணால் வராதுங்க. எப்போவுமே வந்து கேழ்வரகு மாவும் கம்பு மாவும் நம்மளுக்கு வந்து ஒன்று சேர்த்து செய்யலாம். மற்ற மாவுகளை வந்து ஒன்று சேர்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல் சொல்கிறாங்க இப்போ ரீசெண்டாக. இப்போ இதோட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சிறுதானிய மாவுக்கெல்லாம் அதிகம் உப்பு பிடிக்காது. பச்சை மிளகாய் விதை நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது வேணான்னா நீங்கள் வந்து மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் முதல்ல வந்து ஒன்றா சேர்த்து கலந்துடலாம். உப்பு சரியாக மிக்ஸ் ஆகணும். இதோட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் தேவையான அளவு போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகம் போட்டால் கூட நம்மளுக்கு வந்து ரொம்ப கனமாக வந்துடும் ரோட்டி. தகுந்த அளவு இந்த கீரையை நம்ம எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். முதல்ல இதை மிக்ஸ் பண்ணிடலாங்க. இது ரொம்ப நேரத்துக்கு முன்னாலேயே பிசைஞ்சு வச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து நீத்து போயிடும். அதனால் நீங்கள் எப்போ பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ தான் நம்ம இதை மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு நம்ம முளைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை எந்த கீரை வேணால் போட்டுக்கலாங்க, டேஸ்டியாக இருக்கும். ஆனால் எல்லாத்தோட முளைக்கீரை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து தண்ணி அதிகம் பிடிக்காது, நம்ம பார்த்து தான் போட்டு பிசையணும். கொஞ்ச நேரம் கழிச்சா தளர்ந்துடும். அதனால நம்ம எப்போ செய்யணும்னு நினைக்கிறோமோ அப்போ தான் மாவு பிசையணும். கொஞ்சம் கெட்டியாக பிசைச்சிக்கோங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தளர்ந்துடும். அது நான் வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால அதனால கொஞ்சம் கெட்டியாக பிசைச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன் கையில், இதோட சேர்த்து பிசைஞ்சிடலாம். நம்ம இப்படி அழுத்தி பிசைஞ்சிங்கனாக்கா நம்மள ஓரத்தில் வந்து ரொம்ப, அதாவது இது வந்து கொஞ்சம் இரெகுலராக தான் வரும். ஏன்னா வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கிறதுனால நான் கொஞ்சம் பிசைஞ்சா நல்லா வரும். நம்ம வந்து உருட்டி பார்க்கலாங்க.
இது நம்ம இப்படி உருட்டிட்டு இப்படி ஃப்ளாட்டன் பண்ணுறப்போ இந்த சைடில் உடையாமல் இருக்கணுங்க. அந்த அளவுக்கு மாவு பிசையணும், அப்போ தான் நல்லா வரும். இந்த மாதிரி கெட்டியாக மாவு பிசைனாக்கா இந்த மாதிரி டஸ்டிங் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு சிலிக்கா ஷீட் வச்சுருக்கேன், இது ஈஸியாக இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து வாழை இலை வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு திக்கு பிளாஸ்டிக் பேப்பர் வச்சுக்கலாம். ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது வந்து தோசைக்கல் எடுத்து போட்டுக்கலாம். இங்கே தோசைக்கல் வச்சுருக்கேங்க, நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த கீரை சப்பாத்தியை இதில் போடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். முடியெல்லாம் மூடிக்கலாம். இது திருப்பி போடலாம். இந்த பக்கம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் நெய் போட்டுக்கலாங்க. இந்த பக்கம் நல்லா திருப்பி போட்டுட்டு சுட்டு எடுக்கணும். இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தொக்கு வச்சுருக்கேன், வெங்காய தொக்கு. அதோட தொட்டுட்டு சாப்பிட்டாலே போதுமானது. இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி பேசணும்னு நினைக்கிறேங்க. பொதுவாக நம்ம வெறும் கோதுமை மாவு மட்டும் யூஸ் பண்ணிட்டு பண்ணுறப்ப அந்த கோதுமையில் இருக்கிற சத்தும் நம்ம கீரையில் இருக்கிற சத்து மட்டும் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நான் இதோட வந்து கம்பு மாவு கேழ்வரகு மாவு ரெண்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கம்பு கேழ்வரகு ரெண்டு சேர்றப்ப நம்மளுக்கு கால்சியம் சத்து இரும்பு சத்து கொஞ்சம் கூடுதலாக கிடைக்குது. அது மட்டும் இல்லைங்க, நிறைய தாது உப்புக்கள் கிடைக்குது. இது எல்லாமே நம்மளுக்கு ஒன்றா சேர்ந்து ஒரே டிஷ்ஷில் கிடைக்கிறப்ப நார் சத்தும் நம்மளுக்கு நிறைய கிடைக்கிறதுனால டயபெட்டிஸ் இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் வந்து ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி ஆஸ்டியோபோரோசிஸ், நம்மளுக்கு வந்து கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு எலும்புகள் பலமளித்த நிலை வரும். அந்த நிலை வராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இந்த டிஷ்ஷை செலக்ட் பண்ணியிருக்கேன். அடுத்தது ரத்த சோகை, இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறவங்களுக்கு ரத்த சோகை நோய் வரப்போ அவங்களுக்கு வந்து சீக்கிரம் சோர்வடைஞ்சிடுவாங்க. அப்படியே அவங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் நடக்கிறப்பயே அப்படியே மூச்சு வாங்கும், ஆக்சிஜன் சப்ளை ரொம்ப குறைவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கூட இந்த மாதிரி டிஷ்ஷை செலக்ட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னாக்கா ஐடியலாக இருக்கும். இது வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி கம்பு கேழ்வரகும் சேர்த்து இந்த மாதிரி டிஷ்ஷில் சேர்த்து நம்ம சாப்பிட்டீங்கன்னாக்கா நல்லது. முடிஞ்சால் வேறு வேறு டிஷ்ஷில் நம்ம ட்ரை பண்ணுறப்போ வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் அந்த மாதிரி சாப்பிட்லாங்க. கம்பும் கேழ்வரகும் நம்மளுக்கு எந்த விதமாகவும் எந்த தொல்லையும் ஏற்படுத்தாது, வாய்வு தொல்லை ஏற்படுத்தாது, கட் ஹெல்த்துக்கு நல்லது, டைஜஷனுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படுத்தாது. நம்ம நாட்டில் அந்த காலத்துல இருந்து அதிகம் யூஸ் பண்ணிட்டு இருந்தது கம்பும் கேழ்வரகும் தான். இதில் எல்லா விதமான சத்துக்களும் அடங்கியிருக்கு. இதுக்கு வந்து என்ன சொல்றது, ஒண்டர் ஃபுட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா விதமான சத்துக்களும் அடங்கியது. புரோட்டீன் பார்த்தீங்கன்னா அமினோ ஆசிட் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காம்பினேஷன். இது மூணுமே ஒன்றும் சேர்றப்ப நம்மளுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட் புரோட்டீன் கிடைக்கும். எல்லா விதமான அமினோ ஆசிடும் சேர்த்த ஒரு கம்ப்ளீட் புரோட்டீன் கிடைக்கும். இதுக்கு வந்து நம்ம பெருசாக வந்து சைட் டிஷ் தேவையே இல்லை. இப்போ நான் இங்கே வந்து வெங்காய தொக்கு வச்சுருக்கேங்க, கொத்தமல்லி தொக்கு எது வேணால் வச்சுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு வெங்காய தொக்கு வேணும்னாக்கா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் போடுறேன், அதுவும் நீங்கள் பார்க்கலாம். இதை போல் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய பல விவரங்களை தெரிந்து கொள்ள Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு புஸ்தகங்கள் வேண்டும்னா நாங்கள் அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற முகவரி மற்றும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.